Welcome to yosharchu families. நிறையா பேர் வந்துட்டு ப்ரைடல் பற்றி கேட்டிருந்தீங்க. ஸோ ப்ரைடலுக்கு வந்து என்னென்னலாம் யூஸ் பண்ணால் எப்படி இருக்கும், நமக்கு ரிசல்ட் எப்படி தரும் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரைடல் லுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக வீடியோ தான் இது. வீடியோ வந்து ஃபஸ்ட்டு டு லாஸ்ட்டு வரை பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். ஓகேவா? அப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம்.
பாருங்கள், இதுதான் நான் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டு. இது எல்லாமே வந்து ப்ரைடலுக்கு தான் யூஸ் பண்ணுறது. எல்லாமே வந்து ஹை குவாலிட்டி தான். ஃபஸ்ட்டு வந்து ஃபவுண்டேஷன் பார்க்கலாம். இது வந்து த்ரீ டைப் ஃபவுண்டேஷன் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோர் பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு போட்டிருக்கு. இதில் இதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெச்டி தான், லோக்கல் ப்ராண்டு எதுவுமே கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஹெச்டி லிக்விட் ஃபவுண்டேஷன் போட்டிருக்கு பாருங்கள், த்ரீ பாயிண்ட் ஜீரோ. இது வந்து ஒரு ஒரு ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி இது இருக்கும். அதாவது வந்து இப்போ கருப்பாக உள்ளவங்க, ஒயிட்டாக உள்ளவங்க, மீடியமாக உள்ளவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு யூஸ் பண்ணுறது தான் இது. இது வந்து நம்ம குவாலிட்டியை பார்த்து இது வந்து நம்ம அப்ளை பண்ணி விடணும் ப்ரைடலுக்கு போகையில். இப்போ வந்துட்டு இதில் ஏதாச்சும் ஒன்று, இப்போ கருப்பாக இருந்தாங்க அப்படின்னா இதில் வந்து four point zero, four point three point zero ரெண்டையும் ஆட் பண்ணி நம்ம வந்து இதில் வந்து ரெண்டு ஃபவுண்டேஷன் எடுத்துக்கணும். நம்ம ரெண்டு ஃபவுண்டேஷன் எடுத்து நம்ம ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு ஃபேஸில் வந்து ஆட் பண்ணணும் நம்ம. இது வந்து ஃபவுண்டேஷன், ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ப்ரைமரு. ப்ரைமர் வந்து நான் லோக்கலில் தான் வச்சுருக்கிறேன். இது வந்து ப்ரைமரு. ப்ரைமர் வந்து ஜெல்லு மாதிரி இருக்கும். அதுதான் இது. நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸு வந்து மாய்ஸ்சரைசரு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு தான் அடுத்து ப்ரைமர் யூஸ் பண்ணணும் நம்ம. மாய்ஸ்சரைசர் வந்துட்டு
மாய்ஸ்சரைசர் ஆல் ஸ்கின்னுக்குமே யூஸ் பண்ணலாம், அது ரொம்ப நல்லது.
இதான் மாய்ஸ்சரைசர். இதை வந்து யூஸ் பண்ணி, இது வந்து ஹை குவாலிட்டி உள்ளது, பிஎஸ்சி கம்பெனி, பிஎஸ்சி ப்ராடக்ட் இது. இது வந்து யூஸ் பண்ணையில் உங்களுக்கு வந்து மேக்கப் வந்து நல்லா ஃபிக்ஸடாக இருக்கும். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃபேஸில் வந்து இதான் அப்ளை பண்ணணும், ஓகேவா? ஃபஸ்ட்டு அவங்கள வந்து ஃபேஸோட அழுக்கெல்லாம் எடுத்துட்டு இது வந்து
இந்த இருக்குது பாருங்கள் கிளீன்சிங் மில்க்கு.
மில்க்கு இதை நம்ம ஃபேஸு கொடுத்து அப்ளை பண்ணிவிட்டு இதை நல்லா க ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த மாய்ஸ்சரைசர் போடணும். மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ரைமர் யூஸ் பண்ணணும். மாய்ஸ்சரைசர் போட்டோடனே ப்ரைமர் யூஸ் பண்ணக்கூடாது. மாய்ஸ்சரைசர் போட்டு கொஞ்ச நேரம் வந்து டைம் எடுக்கும். ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் நம்ம வந்து ப்ரைமர் யூஸ் பண்ணணும், ஓகேவா? ப்ரைமர் யூஸ் பண்ணி ப்ரைமர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து இதுதான் யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து கன்சீலரு. கன்சீலர் வந்து நம்ம வந்து கன்னத்தை ஃபஸ்ட்டு வந்து ஐ மேக்கப் தான் ஃபஸ்ட்டு போடணும். எடுத்தோடனே வந்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு ஐ மேக்கப் போட்டுட்டு தான் ஃபவுண்டேஷன் எடுத்து நம்ம ஆட் பண்ண போகிறோம், ஓகேவா? இப்போ வந்து க இது வந்து கன்சீலர். கன்சீலர் வந்து நம்ம ஐக்கு கீழே உள்ள இதுக்கெல்லாம் ஷேடோ பண்ணணும்.
இது வந்து நம்ம வந்து அப்படியே எடுத்து நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. ப்ரெஷ்ஷு வச்சு தான் நம்ம அப்ளை பண்ணணும். கையை யூஸ் பண்ணவே கூடாது. ப்ரெஷ்ஷு வச்சு பண்ணையில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு ஸ்மூத்னஸ் கிடைக்கும். அங்கங்கே அங்கங்கே
டாட் டாட்டாக இல்லாமல் இருக்கும் ஃபேஸு. கன்சீலர் வந்துட்டு சிக்ஸ் டைப்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அவங்க ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர்ஸ் கொடுக்கணும் இதில். இது வந்து பிஎஸ்சி ப்ராடக்ட்டு தான், ரொம்பவே நல்லாயிருக்கும் கன்சீலர். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு
பிஎஸ்சி நாட்டி தான் இது. இது பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்சி குவாலிட்டியோட சேர்ந்தது இது. இது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு ஹைலைட்டான ஒரு இதுன்னே சொல்லலாம். இது வந்து நமக்கு வந்துட்டு இது வந்து கண்ணுக்கு மேலே வந்து நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா பேலட்டு, அதோட பேலட்டு தான் இது. கண்ணுக்கு மேலே வந்து நம்ம அந்த நல்லா லுக்காக தெரியணும், ஜிகுனாவாக தெரியணும்னு சொல்லிட்டு நம்ம கண்ணுக்கு மேலே அப்ளை பண்ணுறது தான் இந்த ஒரு பேலட்டு. அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃபேஸு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷஸ் தான். நம்ம இதை பற்றி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன் நான். ப்ரெஷஸ் வந்து எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கிறேன், பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து மஸ்காரா. மஸ்காரா வந்துட்டு இது வந்து பிஎஸ்சி ப்ராடக்ட்டு. மஸ்காரா ரேட்டே வந்து ஜாஸ்தியானது, ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மஸ்காரா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா. நெக்ஸ்ட்டு வந்து லிப்ஸ்டிக்கோட பேலட்டு தான் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து இதில் வந்துட்டு வெரைட்டி லிப்ஸ்டிக்ஸ் கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு டபுள் கலர்ஸ் நம்ம ஆட் பண்ணோம் லிப்பில் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். டபுள் கலர்ஸ் எடுத்து அவங்க லிப்புக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு ஒருத்தவங்களுக்கு பிளாக்காக இருக்கும், ஒரு ஒருத்தவங்களுக்கு நல்ல பிங்க் கலரில் இருக்கும். அந்த மாதிரி வந்து லிப்பை பார்த்து தான் நம்ம வந்து இந்த டபுள் கலர் எடுத்து ஆட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா கான்ட்ரோ தான் இது. கான்ட்ரோ வந்துட்டு டபுள் ஷேடோ கொடுத்துருக்குறாங்க. இது லூஸ் பவுட்ரு என்சி டுவெண்ட்டி, இது லோக்கல் தான் நான் வச்சுருக்கிறேன். லூஸ் பவுட்ரு நல்லாயிருக்கும். அடுத்து மேக்கப் ஃபிக்சர், அடுத்து hair smoothing, hair smoothing spray. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் வந்துட்டு பறக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம பண்ணுவோம்ல அந்த ஸ்ப்ரே இது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு ஐப்ரோ தான். இது ஐப்ரோ பேலட்டு த்ரீ டைப்ஸில் கொடுத்துருக்காங்க. White, black, brown. First brown, அதுக்கப்புறம் பிளாக் எடுத்து நம்ம ஆட் பண்ணணும். ஒயிட்டு வந்து ஒயிட்டு தேவைப்பட்டால் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு இது எல்லாருக்குமே தெரியும் ஐலைசர். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரோ கன்சீலர் கொடுத்துருக்கு பாருங்கள். இது வந்துட்டு என்ன அப்படின்னா பிளாக்காக உள்ளவங்களுக்கு வந்து கலராக இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் இது. அதுதான் ப்ரோ கன்சீலர். வந்து லப்பர் பேண்டு, ஹேருக்கு மாட்டுற லப்பர் பேண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாக்மே பிளண்டரு, சிக்கு சீப்பு, கண்ணாடி, இதெல்லாம் நார்மலாகவே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் வச்சுருக்கிற ஹேர் பேண்டு, ஹேர் கிளிப்பு, ஹேருக்கு மாட்டுற பஃப்பு கிளிப்பு எல்லாமே வச்சுருக்கிறேன். இதெல்லாம் நான் வச்சுருக்கிற, நான் யூஸ் பண்ணுற ப்ரைடலுக்கு தேவையானது. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்துட்டு நம்ம ஐலைசர், ஐலைசர் கொடுக்குறோம்ல, ஐ அதுக்கு வந்துட்டு நம்ம லாஸ்ட்டு வர மேக்கப்பு அந்த ஐலேஷர் வந்து விழாமல் இருக்கிறதுக்கு தான் அந்த இது அந்த லிக்விடு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஸ்ட்ராங்னஸ்ஸாக அப்படியே இருக்கும், விழுகாது. அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் வந்துட்டு நான் ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸு இவ்வளோ தான். இது பண்ணாலே வந்து ஒரு ப்ரைடல் லுக்கு நமக்கு நல்லா கிடச்சிரும். இதை வந்துட்டு நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டால் தான் நமக்கு அந்த ப்ரைடல் லுக் வரும் நல்லா. ஒன்று பண்ணி ஒன்று சரியாக அப்ளை பண்ணி ஒரு சரியாக அப்ளை பண்ணாமல் இருந்தது அப்படின்னா நம்ம ஃபேஸ் வந்து நல்லா இருக்காது, அங்கங்கே டாட் டாட்டாக இருக்கும். அது ரொம்ப நல்லா நல்லா தெரியாது ஸ்டேஜில் பார்க்கையில. ஸோ வந்துட்டு இதான் வந்துட்டு இப்படி தான் பண்ணணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐ ஊக்குன்னு சொல்லுவோம்ல, அதானே லாஸ்ட்டில் உள்ளது, ஜடைக்கு மாட்டுற பின்னு தான் அது. ஓகே, நம்ம வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். எல்லோரும் நம்ம yosharchu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏதாவது டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.